வணக்கம் நேர்களே, இன்று என் வாக்கு என் உரிமை என்ற ஒரு நேர்காணல் காண இருக்கிறோம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினர் திருவனந்தபுரம் எஸ் ராமகிருஷ்ணர். இவர் ஒரு முனைவர் பட்டம் பெற்றவர். எங்கிருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அகமதாபாத்திலிருந்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். தற்போது இந்த நேர்காணலில் இவர் பொருளாதாரம், தேசிய பாதுகாப்பு மற்றும் மக்கள் நல்வாழ்வு திட்டங்களை பற்றி பேச இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். எனது பெயர் திருவண்ணாதபுரம் எஸ் ராமகிருஷ்ணன். நான் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அகமதாபாத்திலிருந்து பப்ளிக் பாலிசி துறையில் டாக்டரேட் பட்டம் பெற்றிருக்கிறேன். கடந்த 5 வருடங்களாக மோடி அரசின் பல்வேறு செயல்பாடுகளை, பொருளாதார மற்றும் வேறு செயல்பாடுகளை எல்லாம் கூர்ந்து கவனித்து அது குறித்து பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறேன். இந்த மோடி அரசாங்கம் கடந்த 5 வருடங்களில் என்னென்ன செய்திருக்கிறது என்பதை தகுந்த புள்ளி விவரங்களுடன் உங்களுக்கு தர முடியும் என நினைக்கிறேன்.
தேசத்தின் பாதுகாப்பு கடந்த 60 வருஷமாக என்ன நிலையில இருந்தது?
இந்தியாவை பொறுத்தவரை தேசத்தின் பாதுகாப்பு என்பதுதான் ரொம்ப தலையான பிரச்சனை. மற்ற பிரச்சனைகளை எல்லாம் விட அதுதான் மிக முக்கியமான பிரச்சனை. வளர்ந்த நாடுகள் எதை எடுத்துக்கொண்டாலும், அது அமெரிக்க ஐக்கிய நாடுகளாக இருக்கலாம் அல்லது ஜெர்மனாக இருக்கலாம், எல்லா நாடுகளுமே தங்களது பாதுகாப்பை, தங்களது தேசத்தின் பாதுகாப்பை தான் மிகப்பெரிய ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு செயல்படுகிறது. ஒரு தேசத்தின் பாதுகாப்பு என்பது சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த தேசத்தின் பொருளாதார வளர்ச்சி, சமூக வளர்ச்சி போன்ற பல வளர்ச்சிகள் மிக எளிதாக நடக்கும். ஏனென்றால் நாட்டின் ஜனாதிபதி முதல் கடை குடிமகன் வரை எந்த விதமான ஒரு அச்சமும் இல்லாமல், கவலையும் இல்லாமல் தங்களது பணிகளை செவ்வனே செய்ய வேண்டும் என்றால் தேசத்தின் பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியம்.
அடுத்த ஒரு கேள்வி, தேசத்தின் பாதுகாப்பை தேர்தல் பிரச்சனையாக்கலாமா?
தேசத்தின் பாதுகாப்பு என்பது ஒரு அரசியல் பிரச்சனை அல்ல, ஒரு தேர்தல் பிரச்சனையாகவும் இருக்க முடியாது. அது எப்போ இருக்க முடியாதுன்னா, எல்லா அரசாங்கங்களும் ஒரே மாதிரியான அணுகுமுறையை தேசத்தின் பாதுகாப்பு குறித்து கொண்டிருந்தால் அது ஒரு தேர்தல் பிரச்சனையாக ஆவதற்கு சாத்தியமில்லை. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, 2008 மும்பை குண்டுவெடிப்பில் 200க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். தொடர்ந்து பாகிஸ்தான் தனது தீவிரவாதிகளை அனுப்பி எல்லையில் இருந்து நம்மளை தாக்கிக் கொண்டே இருக்கிறது. அப்போ எல்லாம் நம்ம வந்து திருப்பி தாக்கலை. ஸோ அது ஒரு மாதிரியான அப்ரோச், அந்த மாதிரியான அணுகுமுறையை முன்னால் இருந்த மன்மோகன் சிங் அரசாங்கம் பின்பற்றியது. இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் வேறு மாதிரியான ஒரு அணுகுமுறை, அதாவது நீங்கள் அடிச்சீங்கன்னா நாங்கள் திருப்பி அடிப்போம் அப்படிங்கிற அணுகுமுறையை கொள்வதால் வித்தியாசம் இருக்குது, அணுகுமுறையில் வித்தியாசம் இருக்குது. அந்த அணுகுமுறை வித்தியாசம் இருப்பதனால் அது ஒரு தேர்தல் பிரச்சனையாக ஆகிறது. இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்க ஐக்கிய நாடுகளை எடுத்துக்கொண்டால் எல்லா அரசாங்கமும் ஒரே மாதிரியான அணுகுமுறையை தான் தனது தேசத்தின் பாதுகாப்பு குறித்து கொண்டிருக்கிறது. அது ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, டெமோக்ராட்டிக் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பார்ட்டியுமே ஒரே அப்ரோச் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்தியாவில் அப்படி ஃபாலோ பண்ணனால தான் அது தேர்தல் பிரச்சனையாக இருக்கிறது.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். ஸோ தேசத்தின் பாதுகாப்பு பொறுத்தவரை மோடியின் அரசாங்கம் என்ன மாதிரி ஒரு அப்ரோச்சை எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுவும் ஒரு நல்ல கேள்வி.
நம்மக்கிட்ட கடந்த 1959ஆம் ஆண்டு வாங்கின MiG விமானம் தான் நம்மக்கிட்ட பெரிய லெவலில் இருக்குது. அதை தவிர சுகோய், மிராஜ், வேறு சில விமானங்கள் வாங்கியிருக்கோம். துரதிருஷ்டவசமாக கடந்த 60 ஆண்டுகளாக, அதுவும் குறிப்பாக கடந்த 20-25 ஆண்டுகளாக நமது விமானப்படையை நாம் வந்து நவீனப்படுத்தவே இல்லை. பாகிஸ்தான்கிட்ட இருக்கிற F-16ங்கிற விமானம் அமெரிக்கா கொடுத்தது. அது ரொம்ப நவீன ரக விமானம். அந்த மாதிரி ஒரு விமானம் இல்லாதனாலேயே நம்முடைய விமானப்படை வந்து பாகிஸ்தான் விமானப்படையை விட மிகவும் பின்தங்கி இருக்கிறது. இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பார்த்தா பாகிஸ்தான் மாதிரி பல மடங்கு பெரிய பொருளாதாரம் இருந்தாலும் நம்முடைய படைபலம் என்பது, குறிப்பாக விமானப்படை பலம் என்பது மிக மிக மோசமான நிலைமையிலே இருக்கிறது. இதை சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் ரஃபேலுக்கு போயிருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் அரசு 10 வருஷம் ஆட்சியில் இருந்த போதும் நவீன ரக விமானங்களை வாங்கவில்லை. அப்படி வாங்காதனுடைய பலன் தான் இப்போ வந்து நம்ம MiG மாதிரி ஒரு 1959ஆம் ஆண்டு டிசைன் செய்யப்பட்ட ஒரு விமானத்தை வச்சுக்கிட்டு நம்ம பாகிஸ்தானை விரட்ட வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டதுக்கு கடந்த 50 ஆண்டு ஆட்சி காலத்தில் நடந்த மெத்தனங்கள் தான் இதற்கு காரணம்.
சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு கேள்வி தோணுது. என்னென்னா, ஏன் அபிநந்தன் பாகிஸ்தான் பார்டரில் போய் விழுந்தார்?
நல்ல கேள்வி. அவர் வந்து பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே தவறி விழலை. அவர் வந்து MiG விமானத்தை ஓட்டுறாரு. அந்த MiG விமானத்துக்கு பேர் வந்து கில்லர் விமானம்னு அதுக்கு பேர். அதாவது இதுவரை 200 விமானப்படை அலுவலர்கள், விமானப்படை அதிகாரிகள் அதனால உயிர் துறந்திருக்காங்க. ஏன்னா அது ரொம்ப பழைய விமானம், எப்போவோ வாங்கினது, ரஷ்யா கிட்டேருந்து நம்ம வாங்கினது. அதில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்து பழைய சிஸ்டம்மு. விமானப்படையை பொறுத்த வரைக்கும் கம்யூனிகேஷன் சிஸ்டம் வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா நம்மளுடைய கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை அவங்க ஜாம் பண்ணிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு அபிநந்தன் அந்த டாக் ஃபைட் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானுடைய விமானத்தை துரத்தி சென்ற போது, F-16 விமானத்தை துரத்தி சென்ற போது அவருக்கு ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்லேருந்து தகவல் போச்சு. என்ன தகவல்? நீங்கள் பாகிஸ்தான் நிலையை கடக்க போகிறீங்க, திரும்பி வந்துருங்க அப்படின்ற தகவல் போச்சு. ஆனால் அந்த தகவல் அவரை சேரவில்லை. ஏன் சேரலன்னா அவருடைய கம்யூனிகேஷனை வந்து ஜாம் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய கம்யூனிகேஷன்லேருந்து எல்லா தொழில்நுட்பமும் ரொம்ப அட்வான்ஸாக இருந்தால் மட்டும்தான் இந்திய விமானப்படையால் எதிர்நாட்டு விமானப்படையை எதிர்கொள்ள முடியும். நம்ம யோசித்து பார்த்தோம்னா நம்மக்கிட்ட, நம்ம சாதாரண மக்கள்கிட்ட லேட்டஸ்ட்டு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அதில் நம்ம வாட்ஸ்அப்லாம் யூஸ் பண்ணுறோம். அதில் எண்ட் டு எண்ட் இன்கிரிப்ஷன் இருக்குது. அதாவது அனுப்புகிறவங்களுக்கும் ரிசீவ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த இன்ஃபர்மேஷன் தெரியும், வேறு யாரும் நடுவில் இன்டர்செப்ட் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு சூழலில் நம்ம வச்சுட்ருக்கோம். நம்ம சாதாரண குடிமக்களுக்கே அவ்வளோ அட்வான்ஸ் சிஸ்டம், கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் துரதிருஷ்டவசமாக விமானப்படைக்கு அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் இல்லை. அதை சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் இப்போ ரஃபேல் விமானங்களை, போர் விமானங்களை, மிக மிக நவீனமான ஒரு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவது என்று அரசாங்கம் முடிவெடுத்து அதை தீவிரமாக அதில் இறங்கியிருக்கு.
சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா இனி இந்தியா பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தைக்கு தயார் இல்லையா?
நல்ல கேள்வி இது.
இந்தியா பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தைக்கு மறுக்கிறதா அப்படின்னா இல்லவே இல்லை. இதுக்கு நம்ம 1977 ஆரம்பிக்கணும். 1977 வாஜ்பாய் அவர்கள் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருந்தார். மொரார்ஜி தேசாய் அவர்கள் பிரதமராக இருந்தார்கள். அப்போவே வாஜ்பாய் அவர்கள் பாகிஸ்தான் உட்பட பல்வேறு நாடுகளுடன் நல்ல நட்புறவு கொண்டிருந்தார். அதாவது அதுதான் வந்து பிஜேபி பிரதமர் அல்லது பிஜேபியினுடைய அமைச்சர்களுடைய செயல்பாடு என்று சொல்ல வேண்டும். அதன் பிறகு 1998ஆம் ஆண்டு வாஜ்பாய் அவர்கள் திருப்பி பிரதமராக ஆனபோது அப்போ என்ன பண்ணார்னா, லாகூருக்கு பஸ் பிரயாணம் மேற்கொண்டார். முஷ்ரஃபை கூப்பிட்டு ஆக்ராவில் சப்மிட் பண்ணி பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி பண்ணார். தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் மூலமாக அதை தீர்க்க முயற்சி பண்ணார். ஆனால் என்ன நடந்தது, இது ஒரு புறம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும்போதே பாகிஸ்தான் தனது இராணுவத்தை கார்கிலுக்குள் அனுப்பி, நம்ம நாட்டின் எல்லைக்குள் அனுப்பி நமது இடங்களை ஆக்கிரமித்துக் கொள்ள முயற்சி செய்தது. அப்போ என்ன ஆச்சு, வேறு வழி இல்லாமல் நம்ம திருப்பி அடிக்க வேண்டியதாக போச்சு. அதுதான் கார்கில் வார். இப்போது பிரதமர் மோடியை எடுத்துக்கொண்டால் அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அவர் சார்க் நாடுகள் தலைவர்கள் எல்லாரையும் தனது பதவியேற்புக்கு அழைத்தார். பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பும் வந்தார். அதன் பிறகு நவாஸ் ஷெரீப் ஊருக்கே போயிட்டு அவருடைய பார்த்து அவர்கிட்டயே பேசினார். எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஊரி போன்ற பல தாக்குதல்களை தொடர்ந்து பாகிஸ்தான் செய்து கொண்டே இருக்கிறது. அங்கேருந்து தீவிரவாதிகளை அனுப்பி நம்ம மேலே தாக்குதல் நடத்துறது, அங்கேருந்து காரணமே இல்லாமல் எல்லைகளில் வந்து சுடுறது, இந்த மாதிரியான வேலைகளை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம திருப்பி தாக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்தியா பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தைக்கு எப்போதுமே தயாராகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, பாகிஸ்தானில் யார் கூட பேசுறது அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்தியா மாதிரி பாகிஸ்தானில் எலெக்டட் கவர்மெண்ட்டுக்கு அவ்வளோ பவர் இல்லை. யார்கிட்ட பவர் இருக்குன்னா ஆர்மி கிட்ட தான் பவர் இருக்குது. நாளைக்கே இம்ரான்கானுக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. அவரை வந்து வீட்டு சிறையில் வைக்கலாம், அவரை நாடு கடத்தலாம். ஸோ இப்போ யார்கிட்ட பேசணும்? பாகிஸ்தான் ராணுவம் கூட தான் பேசணும், இல்லாட்டி ஐஎஸ்ஐ கூட தான் பேசணும். ஸோ அதுதான் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பாகிஸ்தானுடன் யாருடன் பாகிஸ்தானில் பேசுவது என்பதுதான். ஸோ இதை தீர்க்கணும்னா ஒரே வழி என்னென்னா, பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு தெரிஞ்ச ஒரே மொழி அடிதான். அந்த மொழியில் தான் நாம் பதில் சொல்கிறோம்.
சார், அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா பாகிஸ்தான் கிட்ட மட்டும்தான் இந்தியா தன் வீரத்தை காட்டுதுன்னு சொல்லலாமா?
இது வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறதுங்கிறதே வந்து இந்தியாவை பற்றின ஒரு ராங் இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு கேள்வி. காரணம், பாகிஸ்தான் ஒரு முஸ்லீம் நாடு, இந்தியா வந்து அதனால் பாகிஸ்தான் கிட்ட தன்னுடைய வீரத்தை காட்டுது அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை அது இல்லை. ஏன்னா பாகிஸ்தான் தான் நமக்கு வந்து அதிகமான தொல்லைகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது எல்லையில். ஏன்னா அவருடைய தீவிரவாதிகளை இங்கே அனுப்பிச்சு நம்மளை மக்களை கொல்றது, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய எல்லையில் தொடர்ந்து சுடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறது மூலமாகவும் தொடர்ந்து தொந்தரவுகள் கொடுக்கறது மூலமாக பாகிஸ்தான் நமக்கு வந்து அதிகமான தொந்தரவு கொடுக்கறதுனால அதை வந்து நம்ம வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியிருக்கு. ஆனால் நம்ம பார்த்தோம்னா பாலக்கோட்டில் நம்ம வந்து திருப்பி அடித்தப்போ துல்லிய தாக்குதல் நடத்தின அன்றைக்கே நமது இந்திய இராணுவம் மியான்மருக்குள்ளே நுழைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு நக்சலைட் அமைப்பை வந்து காலி பண்ணாங்க. இது மாத்திரம் இல்லை, எந்த ஒரு சைனா கூட நமக்கு டோக்லாமில் ஒரு ப்ராப்ளம் இருந்தது. அந்த ப்ராப்ளத்தையும் நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ணோம் நமக்கு தெரியும். வெறுமனே வீரர்களுடைய யுக்தி மூலமாகவே நம்ம வந்து சைனா இராணுவத்தினரை வந்து வெளியில் அனுப்பிச்சோம். ஸோ கனடாவை எடுத்துக்கிட்டோம்னா கனடா வந்து காலிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கு. கனடா காலிஸ்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறனால கனடா பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்தபோது அவரை வந்து பார்க்க முடியாது, அவர் வந்து ஏர்போர்ட்டுக்கு சென்று வரவேற்க முடியாது. அவர்கிட்ட பாராமுகமாக தான் இந்திய அரசாங்கம் நடந்து கொண்டது. இப்போ நேபாள் எடுத்துங்க. நேபாள் வந்து மாவோயிஸ்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு குரூப் அங்கே இருக்குது. நாளைக்கு மாவோயிஸ்ட்டு சப்போர்ட் பண்ணுற குரூப் அங்கே உள்ளே போய் அங்கே இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு தொந்தரவு கொடுத்தோன்னா, நேபாள் ஒரு இந்து மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய நாடு என்ற ஒரு காரணத்துக்காக இந்தியா விட போகிறதில்லை. அங்கேயும் போயிட்டு நம்ம அடிக்க தான் போகிறோம். ஏன்னா நமக்கு யாரை தொல்லை பண்ணுறாங்களோ அவங்கள அடிக்கணும். இப்போ பங்களாதேஷ் நம்ம கூட அமைதியை விரும்புகிறது, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நாளைக்கு பங்களாதேஷ்லேருந்து ஜிகாதி தீவிரவாதிகள் இங்கே ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இந்தியாவில் ஆப்ரேட் பண்ணி தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, நம்ம பங்களாதேஷையும் அடிக்க தான் போகிறோம். ஸோ நான் எந்த நாடு எப்படிப்பட்ட நாடு என்பது முக்கியம் இல்லை, அது எந்த மதத்தை சேர்ந்தது என்பது முக்கியம் இல்லை. நமக்கு தொந்தரவு கொடுத்தோம்னா நம்ம திருப்பி அடிக்க போகிறோம். நம்மளுடைய இறையாண்மையை பாதுகாப்பது என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். அதை வந்து நாம் செய்தாக வேண்டும். அதை இந்த அரசாங்கம் செய்கிறது, இந்த பிரதமர் செய்கிறார். அவ்வளோதான் விஷயம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். ஸோ தேசத்தின் பாதுகாப்பு பொறுத்தவரை மோடியின் அரசாங்கம் என்ன மாதிரி ஒரு அப்ரோச்சை எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பிரதமர் மோடி பின்பற்றக்கூடிய அணுகுமுறை என்ன என்பதற்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து சிவாஜி, சத்ரபதி சிவாஜியின் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லணும். நமக்கு எல்லாருக்கும் இப்போ தெரியும் அந்த நிகழ்ச்சி. பிஜப்பூர் சுல்தானுடைய தளபதி அஃப்சல் கான் அப்படி என்பவர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சிவாஜியை வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாரு. சிவாஜி பேச்சுவார்த்தைக்கு போகிறாரு. ஆனால் அவருக்கு தெரியும் பேச்சுவார்த்தை நடக்கும்போது ஏதாவது அசம்பாவிதம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது என்பதை தெரிந்து கொண்டு என்ன பண்ணுகிறார் என்றால், புலி நகத்தை மறைத்து வைத்துக் கொண்டு செல்கிறார். ஸோ அவர் அஃப்சல் கான் சிவாஜி அவர்களை, சத்ரபதி சிவாஜி அவர்களை வரவேற்கிறார். வரவேற்று கட்டி தழுவுகிறார். அப்படி கட்டி தழுவிட்டு இருக்கும்போதே அவருடைய குருவாளை எடுத்து சிவாஜி கொல்ல முயற்சிக்கிறார். அந்த முயற்சியிலிருந்து தப்பிக்கின்ற சிவாஜி தான் மறைத்து வைத்திருந்த புலிநகத்தால் அப்சல் கானை மிகவும் காயப்படுத்திவிட்டு தப்பிச் செல்கிறார். அதாவது அப்ரோச் இதுதான். நம்ம வந்து எப்போதுமே நம்மளுடைய நாட்டை பற்றி அலர்ட்டாக இருக்கணும். நம்மளுடைய இறையாண்மை காப்பதில் நம்ம அலர்ட்டாக இருக்கணும். அதில் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணிக்க முடியாது, அதில் எதுவும் சமாதானமும் பண்ணிக்க முடியாது. நேரு அவர்கள் செய்தது மாதிரி இந்தி சீனி பாய் பாய் அப்படின்னு சொல்லி பஞ்ச சீல் கிஞ்ச சீல் எல்லாம் சொன்னாங்க. கடைசியில் என்னாச்சு? 1962ஆம் ஆண்டு சீனா நமக்கு எல்லைக்குள் நுகுந்து நமது பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டது. ஸோ ஏமாளியாக இருக்கக்கூடாது. நாட்டினுடைய பாதுகாப்பை பொறுத்தவரை ஏமாளியாக இருப்பது ரொம்ப தப்பு.
அது வந்து நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். ஸோ மோடி பின்பற்றக்கூடிய அணுகுமுறை என்பது சத்ரபதி சிவாஜியினுடைய அணுகுமுறை தான். அதில் ஒன்றும் அவருடைய வளர்ப்பு, அவருடைய இயல்புப்படி பார்த்தோம்னா இதில் நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
சார், ரொம்ப அழகாக இந்த நாட்டில் எப்படி முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குன்றதை ரொம்ப அழகாக விவரிச்சிங்க. ஸோ அதற்காக எங்கள் சைட்லேருந்து ஒரு பெரிய நன்றி.
நன்றி, வணக்கம்.